இயன்றதை செய்வோம் பிறந்த மண்ணிற்காக என்ற கோட்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு இந்த துருவம் அமைப்பின் முதுகெலும்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் நமது டைல்ஸ் பார்க் நிறுவனர் திரு முரளி மற்றும் திருமதி பிரீத்தி முரளி அவர்கள். இருவரும் இணைந்து இந்த துருவம் அமைப்பை சிறப்பாக நல்லுள்ளத்தோடு வழிநடத்தி கொண்டிருக்கின்றனர். கடந்த ஆண்டு சிறந்த பெண் தொழில் முனைவோருக்கான விருது பெற்ற துருவம் அமைப்பின் நிறுவனர் திருமதி பிரீத்தி முரளி அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். படபடன்னு ஐயா பட்டாசு மாதிரி பயங்கரமாக பேசிட்டு போயிட்டாரு. அந்த அளவுக்கு பேச முடியுமான்னு தெரியல. ஆனால் ரெண்டு அதிகாரத்தையும் முடிச்சிட்டேன். அந்த ஒரு தைரியத்தில் அம்மாவுக்கு நன்றி சொல்கிற விதமாகவும் அந்த நூலை பற்றின நல்ல விஷயங்களை நம்ம மக்களுக்கு என்னால் முடிஞ்ச எளிய தமிழில் கொண்டு போயிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. முதல்ல தான் எங்கே போனாலும் தன்னை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டா திரு நீதியரசர் ஐயா அவர்கள் இரண்டு நிபந்தனை வைப்பாராம். ஒன்று, சூழலியல் சார்ந்த நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒன்று அந்த நிகழ்ச்சி என்னைக்கு வைக்கணும், மரக்கன்றுகளை நடணும். இதை ரெண்டையும் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக சீஃப் கெஸ்ட்டாக வருவேன் அப்படின்னு சொல்லி போகிற மாமனிதர் அவர். இன்னைக்கு நம்ம மண்ணுக்கு வந்து நம்ம நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினதில் நம்ம மேலூர் மண் மிகவும் சிறப்படைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை காலாபாணி விருதுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியதை பாராட்டும் விதமாக vijaya pathippagam மு. வேலாயுதம் ஐயா இதே மண்டபத்தில் பாராட்டு விழா நடத்தினாங்க. அப்போ வந்து என்னோட பையன் ரொம்ப குட்டி, அதனால அவனை சீக்கிரம் பார்க்க வேண்டிய காரணம் இருந்தனால வெகு விரைவிலேயே அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நாங்கள் போயிட்டோம். ஃபங்க்ஷன் முடிகிறதுக்கு முன்னாடியே போயிட்டோம். அப்போ ஐயாவோட செயலே சிறந்த சொல் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு போயிருந்தோம். அந்த புத்தகத்தை படித்தோன்னா என்ன மனுஷன் தோணும். அப்படி ஒரு மா மனிதராக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஐயா ராஜேந்திரன் IAS அவர்களை பாராட்டுகிறோம். முதல்ல வந்து ஐயா வர்றதா இல்லை, அதுக்கப்புறமா தான் ஐயா வந்து வந்தாங்க. தன்னோட பிஸி ஸ்கெடியூல்லையும் நம்ம கூப்பிட்டதுக்காக நம்மளோட நிலைமைகள் மாறி அழைப்புதல்களையும் சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட நான் வரேன்னு உடனே நமக்காக முன்வந்து நம்மளோட அழைப்பை ஏற்றுக்கிட்டாரு. அதை தாண்டி அவருக்கும் இந்த நூலுக்கு பேசுறதுக்கும் கண்டிப்பாக ஒரு ஒத்துமை இருக்குன்னே சொல்லணும். பக்கத்துக்கு பக்கம், அதிகாரத்துக்கு அதிகாரம், கண்டிப்பாக இதில் வந்து மீனாட்சி அம்மையும் கண்ணகி அம்மையும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மீனாட்சி அம்மையும் கண்ணகி அம்மையோட கோயிலையும் தலைவராக இருந்ததுனால தானோ என்னவோ அவரை இங்கே அவங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
சிறந்த பேச்சாளர் பாரதி பாஸ்கர் அம்மா. அவ்வளவு ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கும். எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும், எந்த ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் தொலைக்காட்சியை போட்டுட்டு இவங்க கடைசி 2 பேருடைய விவாதங்களை பார்க்கறதுக்காகவே நம்மள எத்தனை பேர் உட்காந்துருப்போம்னு நமக்கு தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பேராசிரியராக என்னோட பணியை துவங்கின காரணத்தினால இன்றைக்கும் பிஸ்னஸில் வந்தாலும் கூட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு சென்று மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்கக்கூடிய வழக்கம் உண்டு. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அம்மான்னு தான் சொல்லணும். என் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார், நீ பேசுகிற எல்லா இடத்துலையும் போய் பேசுகிற ஓகே, ஒரே ஒரு நாள் இன்னும் நீ நல்லா உனக்கு ஒரு 40 வயசு அந்த மாதிரி ஆகும்போது நல்ல பேச்சில் நீ சிறந்த ஆளுமையாக என்னைக்காவது ஒரு நாள் வரும்போது கண்டிப்பாக நீ அம்மா முன்னாடி பேசணும், அப்போ நீ எப்படி பேசுனேன்றதை அவங்க சொல்லணும் அப்படின்வாரு. அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க இந்த மேடைக்கு வந்து நம்ம விழாவை சிறப்பிக்கிறதுல நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பெருமைன்னு தான் சொல்லணும். அடுத்து இந்த நூலை வெளியிடுறதுக்காக வெண்ணிலா அம்மாவோடையே ரொம்ப நாள் கூடவே ட்ராவல் பண்ணி அவங்களுக்கு வேணுன்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து, தான் பேராசிரியராக இருந்தாலும் தன்னுடைய ஆராய்ச்சிகளில் தாவரவியலில் அதிகமாக ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருந்தாலும் அம்மாக்காக தன் தோழிக்காக நிறையவே முன்வந்து இந்த நூலை வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான நூலாக வெளியிட முன்வந்ததற்காக அம்மா லோகமாதேவி அவர்கள் ரொம்பவே முன்வந்திருக்காங்க. நமக்கு ஏதாவது ஒரு தகவல் வேணும்னா உடனே எங்கே போவோம்? கூகுள் விக்கிபீடியாவுக்கு தான் போவோம். அந்த கூகுள் விக்கிபீடியாவோட தமிழ் பகுதியை திருத்துற ஒரு திருத்துனருடைய அதிகாரம் வந்து நம்ம அம்மாவுக்கு தான் இருக்குது. அந்த ஒரு முக்கிய பங்கை அம்மா வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்முடைய ரொம்ப ஒரு அன்னை அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரு ஸ்பரிசமான ஒரு குரல் அவங்க குரல்லே இருந்தது. முத முதல்ல பேச நான் அழைச்ச போதே சொல்லுங்கம்மா பிரீத்தி அப்படின்னு ரொம்ப ஒரு தாய்மையான ஒரு குரல், அவ்வளோ ஒரு பரிச்சயமானவர். இன்னைக்கு பார்த்தப்ப கூட நான் வந்து நம்ம நிறைய இன்விடேஷன்ஸ் அடிக்கும் போது நம்ம பசங்கெல்லாம் பேனர் ஓட்டினது எல்லாத்தையுமே நான் அம்மாவுக்கு அனுப்புவேன். அதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு ரொம்ப அவங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்காக இத்தனை பேர் அங்கே உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, இத்தனை பேர் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அவங்க அவ்வளவு அழகாக அந்த நூலை எழுதியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாம் இன்னைக்கு வந்து செங்கரும்பு, மல்லி, நெல் அத்தனைக்கும் வந்து தனியாமங்கலம், சருவளையப்பட்டி, வெள்ளலூர்னு அவ்வளவு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நூலை ஆரம்பிக்கும் போதே அம்மா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு ஏதாவது ஒரு கர்வம் இருந்துச்சுன்னா அந்த கர்வத்தை அப்படியே உடச்சி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. பஞ்சம் தின்று மிச்சம் வைத்திருந்த உயிர்களோடு வாழ்ந்து ஆரம்பித்த மதுரை அப்படின்னு, சங்கம் வளர்த்த தமிழை மதுரை, மீனாட்சி அம்மை ஆண்டு கொண்டிருக்கும் மதுரைன்னு பார்த்து பார்த்து வளர்ந்த எனக்கு அந்த ஒரு வரி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இப்படி இருந்ததல்ல மதுரை, மதுரைன்றதே வேற, இன்னைக்கு இருக்கிற மதுரை வேற. இதுக்கு உழைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ பேர் உழைச்சிருக்காங்க. அதுல பெரிய ரோல் இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா பென்னிக்விக் அவர்கள் தான். இந்த நூலை படிச்சதுக்கப்புறம் ஐயான்ற வார்த்தை அவருக்கு ரொம்ப வராது. ரொம்ப என்னமோ இந்த கதாபாத்திரங்கள் எல்லாமே நம்மளோட சேர்ந்து சேர்ந்து பின்னி பின்னி பிதையினால பென்னி அப்படின்ற வார்த்தை தான் டக்குன்னு வரும். ஏன்னா வார்த்தைக்கு வார்த்தை பென்னி பென்னி பென்னின்ற வார்த்தை அதில் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு என்னவோ டெய்லர், லோகன் இவங்கெல்லாம் எப்படி கூடவே இருந்தாங்களோ அதே மாதிரி ஒருவேளை வெண்ணிலாமாவும் முற்பிறவியில கூடவே இருந்திருப்பாங்களோன்னு தோணுது. அவ்வளவு ஒரு அழகான வசனம். நானும் என்னுடைய தோழியும் பேசிகிட்டு இருக்கும் போது சொன்னோம், அவங்களும் இந்த நூலை படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த நூலை படிச்சுட்டு யாருமே வசனமும் கூட எழுத வேண்டாம், டைரக்ஷன் வசனம் எல்லாமே அப்படியே இருக்குது, இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே படமாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அவங்களோட ப்ரொஃபைலை படிக்கும் போது தெரிஞ்சிச்சு, அம்மா திரைத்துறையையும் விட்டு வைக்கல, வசனகர்த்தாவும் இருந்திருக்காங்க, பாடலாசிரியராகவும் இருந்திருக்காங்க. அது அவங்களோட எழுத்து நடையில் ரொம்பவே அழகாக தெரியுது. அதுக்கு அந்த அம்மாவை மிகவே பாராட்டணும். நம்ம பாராட்டுறதுக்கு வயதில்லைனாலும் பரவாயில்ல, அதில் இந்த மண்ணை ரொம்பவே நமக்கு வந்து எல்லாத்தையும் ஒவ்வொன்றிலையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு நிறையாவே எழுதியிருப்பாங்க. மதுரையில் மீனாட்சியோட நிழலில் வாழ்ந்துட்டு இருக்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்னா, எப்போவுமே மீனாட்சியோட ஆட்சி மீனாட்சியோட ஆட்சின்னே சொல்லிட்டு இருப்போம். பொதுவாக யாருமே பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பெண் புத்தி பின் புத்தி அப்படின்வாங்க. ஆனால் இந்த நூலை படிக்கிற யாரும் அப்படி சொல்லவே முடியாது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்து பெண்கள் அத்தனை பேரும் வெறும் அம்மாச்சிகளாகவே மட்டும் இருந்திருக்கும் தருணத்தில் கூட பாண்டிய நாடும் பாண்டிய நாட்டு குலத்தைச் சேர்ந்த பெண்கள் மட்டுமே அன்றிலிருந்து இன்று வரை அரசியலாகவே இருந்து வருகிறார்கள். அது அவ்வளவு அழகாக தன்னுடைய நூலில் பிரதிபலிச்சிருப்பாங்க. எங்கெல்லாம் வந்து இந்த அணையை கட்டணுமா அப்படின்னு ஒரு தயக்கம் யாருக்கெல்லாம் தொடங்குதோ, இந்த நூலை படித்தவங்களுக்கு நான் சொல்கிற பேர் புரிப்படும். ஹானிங்டன் சோர்வடையும் போதெல்லாம் நம்ம குருவாயி வந்து தேத்துவாங்க. பென்னி சோர்வடையும் போதெல்லாம் 3 சின்ன குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அவருடைய மனைவியான ஜார்ஜியானா தேத்துவாங்க. நம்மளுடைய ஒரு அரசாங்கத்துக்குள்ள நம்மளுடைய இடத்த ஆக்கிரமிக்க வர்றாங்களே, நம்ம எப்படி இவங்களுக்கு இடம் கொடுக்கறதுன்னு நம்ம பாண்டிய குல பேரரசர்களான கோடவர்மாவும் ரவிவர்மாவும் வந்து ரொம்ப யோசிக்கும் போது கூட, இதுக்கே இவ்வளோ யோசிக்கிறீங்க, நம்ம பாண்டிய குலத்துக்கும் நம்ம பூர்வ குடிக்கும் தானே இந்த தண்ணியை அனுப்புகிறோம், அவங்க கேட்காமே இந்த தண்ணியை நம்ம அவங்களுக்கு அனுப்பணும், இந்த அணையை கட்ட நம்ம எல்லாரும் உழைக்கணும் அப்படின்னு சொல்கிற அம்பாலிகா, பாகீரதி, தேவந்தி இப்படி கேரக்டர்ஸ்லாம் பார்க்க பார்க்க நம்ம சாதிச்சதெல்லாம் ஒன்றும் பெரிய சாதனைகள்லாம் இல்லை. இன்னும் பெண்கள் அப்போ இருந்து எவ்வளோ தூரம் சாதிச்சிருக்காங்கன்றது ரொம்ப அழகாக தெரிய வந்துச்சு. நூலை பற்றி சொல்கிறதுக்கு ரொம்ப பெரிய ஆட்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதை தாண்டி இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கிற கலெக்டர் நமது அரிட்டாப்பட்டி மாவட்ட மேலூர் மாவட்டம் அரிட்டாப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த திரு கருணாகரன் IAS அவர்கள், அப்புறம் நாங்கள் ஐயாவை பார்க்க போனப்போ, சுரேஷ் ஐயாவை பார்க்க போனப்போ அவர் ஒரு இது சொன்னார், பரவாயில்லையே இந்த இதுக்கு நீங்கள் விழா நடத்துகிறீங்களா? ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் தான் நடத்தணும். முல்லை பெரியாற்று அணையோட நீரின் அதிகாரத்தை பெற்றவர்கள் மேலூர் மக்கள் தான் அப்படின்னாரு. அந்த மேலூர் மண்ணின் நீருக்கான அதிகாரத்தை இன்று வரை தக்க வைத்து கொண்டிருப்பதில் நம் விவசாய சங்க தலைவரும் அவரது உறுப்பினரும் மூவேந்தர் பண்பாட்டுக் கழகத்தின் முக்கிய பதவியில் வகித்து வரும் அனைவருக்கும் அந்த பெருமையை சாரும் அப்படின்னு சொன்னால் அதில் மிகையாகாது. இந்த நீருக்குரிய அதிகாரம் அந்த நான் சொன்ன அத்தனை பேருக்கும் இருக்கு. இன்னும் 4-5 தலைமுறைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த நூல் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் எப்படி தன்னுடைய பகவத்கீதையா, பைபிளா, நம்ம குரானா ஒவ்வொரு வீட்லேயும் மதம் நூலாக இருக்குதோ அதே மாதிரி இந்த நூலும் நமது பென்னிக்விக்கும் அவரது படம், அவரது சிலை நூறின் இந்த நீர் போகிற கடைக்கோடி வரைக்கும் இருந்தாதான் இவருடைய வரலாறும் இந்த மண்ணினுடைய வரலாறும் என்றைக்கும் அழிஞ்சு போகாமல் இருக்கும். அது அவ்வளவு அழகாக படமாக்கியிருக்காங்க. இதை கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி படிங்க. நீங்கள் படிக்க படிக்க இன்னும் அம்மா மேலே ரொம்ப நல்ல ஒரு மிகுதியான ஒரு மரியாதையும் தன்மையும் நமக்கு வரும். அப்புறம் மேடையில் பேசும்போது ஐயா சொன்னார், இவங்க நிறைய தன்னார்வலர் தொண்டுகள் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது எல்லாமே நாங்கள் யார் யாரை சொன்னோன்னா மேலூரில் இருக்கக்கூடிய முல்லைவனம், தாமு ஏச, இவங்க எல்லாரையும் சேர்த்து தான் சொன்னோம். ஸ்போர்ட்ஸ் கிளப் இன்னைக்கு காலையில் கூட வந்து சிறப்பான யோகா ஒரு பயிற்சி வச்சுருந்தோம் இன்டர்நேஷ்னல் யோகா டேக்காக. இவங்க அத்தனை பேர். இதை தாண்டி எங்களுடைய நண்பர்கள், வெல்விஷர்ஸ், நாங்கள் என்ன சொன்னாலும் உடனே பக்கபலமாக எங்களை நம்பி எங்களுக்கு முன்னாடி போய் எங்களை வழிநடத்திக்கிட்டு இருக்க இந்த அத்தனை பேரால் தான் துருவம் அமைப்புக்கு இது வந்து சாத்தியமாச்சு. அதனால் உங்கள் எல்லாரோட சார்பிலையும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.